حي على الفلاح.
ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதற்காக துஆவும் சொல்லி தந்தார்கள். இந்த காலை பொழுதுல ஒரு மனிதனுக்கு சோம்பல்தனம் வாரது, அந்த மாதிரியான உற்சாகமின்மை வருவது, இதனால் நபி அவர்கள் ஒரு துஆ கூட என்ன செய்தார்கள், சொல்லி தந்தார்கள். என்ன துஆ? நம்ம எல்லாம் காலையில் வழமையாக ஓதக்கூடிய துஆக்கள் ஓதக்கூடிய வழமை இருந்தால் நம்ம தெரிஞ்சிருப்போம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ற துஆ, வ அஸ்பஹ்னா வ அஸ்பஹ அஸ்பஹ்னா வ அஸ்பஹல் முல்கு லில்லாஹ் வல்ஹம்துலில்லாஹ் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். ரப்பி அஸ்அலுக கைர மா ஃபீ ஹாதல் யௌம் வ கைர மா பஅதஹு வ அஊது பிக மின் ஷர்ரி மா ஃபீ ஹாதல் யௌம் வ ஷர்ரி மா பஅதஹு ரப்பி அஊது பிக மினல் கஸ்ல் வ சூஇல் கிப்ர். பாருங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றது ரப்பி அஊது பிக மினல் கஸ்ல். முதலாவது அந்த காலையில் ரசூலுல்லாஹ் கேட்கக்கூடிய ஒரு துஆ, அந்த வார்த்தைகள் எல்லாம் சொல்லிவிட்டு, யா அல்லாஹ் இந்த நாளில் எனக்கு உள்ள நலவை கேட்கிறேன், இந்த நாளுடைய என்னென்ன நலவெல்லாம் இருக்கிறதோ அதையெல்லாம் நான் கேட்கிறேன். இதை எப்போ கேட்கிறார்? ஃபஜ்ரில் எழும்பி தொழுது முடிந்து விட்டு காலை மாலை அந்த தி திக்கர்களை ஓதுகின்ற வழமை இருந்தால் காலையில் இந்த துவாவை கேட்போம். ஒருத்தர் ஒன்பது மணிக்கு எழும்புறாருன்னு வைங்களேன், அவர் அந்த துவா அவர் என்னது கேட்டு பிரயோசனமும் இல்லை, அவர் கேட்கவும் இல்லை, அவர் அந்த நாளுடைய ஹாஃபில் தான் அவர் எழும்புறார். அப்புறம் ரப்பி அஸ்அலுக கைரமா ஃபி ஹாதல் யௌம், இந்த நாளுடைய நலவை கேட்கிறேன், வ கைரமா பஅதஹு, அதற்கு பின்னால் உள்ள நலவையும் கேட்கிறேன். அப்படின்னா என்ன? மாலையிலிருந்து இரவுல உள்ள நலவையும் நான் என்ன செய்கிறேன், கேட்கிறேன். அதுக்கு பின்னால மாலையிலே மாலையுடைய தீங்கை விட்டு பாதுகாவல் தேடுகிறேன். அந்த மாலையுடைய நலவையும் கேட்கிறேன், மாலையுடைய நல அதை அதில் தீங்கை விட்டு பாதுகாவல் தேடுகிறேன் சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ரப்பி அவுது பிக்க மினல் கஸ்ல், யா அல்லாஹ் சோம்பேறித்தனத்தை விட்டும் நான் பாதுகாவல் தேடுகிறேன். அப்ப அந்த இடத்துல வந்து அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்ட துவாக்கள்ல ஒன்று வசூல் கிபர், தள்ளாடும் வயது முதுமை, இவை இதை விட்டும் நான் என்ன செய்கிறேன், பாதுகாவல் தேடு. ரெண்டை விட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாதுகாவல் தேடுறாங்க. ஒன்று சோம்பேறித்தனம், இரண்டாவது தள்ளாடுகின்ற வயது வரைக்கும் நான் போய் என்னை இன்னொருவர் சுமக்கக்கூடிய நேரம் நிலைமை. இந்த நிலைமை வராமல் நான் உன்னிடத்தில் என்ன செய்கிறேன், பாதுகாவல் தேடுகிறேன் அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு காலை பொழுதிலும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா கேட்டீங்க. இங்கே ஹதீஸ்களில் நிறைய முக்கியமான துவாக்களை பார்க்கலாம். ஒரு மனிதனுடைய மன வலிமை ஆளுமையை பாதிப்பதற்கு எதிரான துவாக்கள் ரசூலுல்லாஹ் நிறைய கேட்டீங்கன்னா, உடல் வலிமையை விட ஒரு மனிதனுக்கு மிக பிரதானமாக தேவையாக இருப்பது உள வலிமை. யார் வந்து நமது உள்ளத்தை தட்டினாலும், யார் நமது உள்ளத்தை வந்து என்ன பாதிக்க செய்கின்ற அமைப்பிலே நடந்து கொண்டாலும், அந்த மன வலிமையோடு இருக்கக்கூடியவர் தான் ஒரு மனிதனை முன்னேற்றும், அவனை வந்து பெரிய பெரிய இடத்துக்கு கொண்டு போய் நிற்க செய்யும். அதுதான். அதை ரசூலுல்லாஹ் நிறைய பாதுகாவல் தேடுவார்கள்.
அதாவது அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், நான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு ஹைபருக்கு போயிருந்த நேரத்தில் நபியர்கள் போகின்ற வழியிலும் வருகின்ற வழியிலும் அதிகமாக கேட்ட ஒரு துஆ, அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹம்மி வல் ஹஸன் வல் அஜ்ஸி வல் கஸல் வல் ஜுப்னி வல் புக்ல் வ தலஇ தைனி வ கலபத்திர் ரிஜால். யா அல்லாஹ், எனக்கு எதிர்காலம் பற்றிய கவலை, கடந்த கால விஷயங்களை பற்றிய கவலை, இவைகளை விட்டு நான் பாதுகாவல் தேடுகிறேன். சோம்பேறித்தனத்தை விட்டு நான் பாதுகாவல் தேடுகிறேன். கோழைத்தனத்தை விட்டு நான் பாதுகாவல் தேடுகிறேன். கஞ்சத்தனத்தை விட்டு நான் பாதுகாவல் தேடுகிறேன். மனிதர்கள் என்னை மிகைப்பதை விட்டு நான் பாதுகாவல் தேடுகிறேன். எல்லாமே எதோடு சம்பந்தப்பட்டது? உள்ளத்தோடு சம்பந்தப்பட்டது. இவைகள் எதுவுமே வராமல், கோழைத்தனம் வராமல், இந்த மாதிரியான அதாவது கடந்த கால கவலைகள் வராமல், அதே போல் எதிர்காலத்தை பற்றிய யோசனைகள் வராமல், சோம்பேறித்தனம் வராமல், இவைகள் எல்லாவற்றை விட நான் பாதுகாவல் தேடுகிறேன் என்று சொல்லி எல்லாவற்றை விட்டு பாதுகாவல் தேடுகிறேன் என்று ரசூலுல்லாஹ் தொடர்ந்து என்ன செஞ்சாங்க, அந்த பிரயாணத்தில் கேட்டுக்கொண்டே இருந்தார்கள் என்ற செய்தியை அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். அதுபோல தான் ரசூலுல்லாஹ் காலையில் என்ன கேட்குறாங்க, எனக்கு ரப்பி அஊது பிக்க மினல் கசல் வ சூஇல் கிபர், அதுக்கு பின்னால் ரப்பி அஊது பிக்க மின் அதாபின் ஃபின்னாரி வ அதாபின் ஃபில் கபர். அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன, காலையில் சோம்பேறித்தனத்தை விட்டும் நபி அவர்கள் பாதுகாவல் தேடுகிறார்கள். மாலையிலும் என்ன செய்கிறார்கள், சோம்பேறித்தனத்தை விட்டும் ரசூலுல்லாஹ் பாதுகாவல் தேடுறாங்க. ஆனால் எங்கள் அதிகமானவர்களுக்கு இந்த துவா தெரியாது, அல்லது தெரியும் மனநமிடுவது என்ன கிடையாது. ஒரு துவா காலை துவாக்கள், இது ஒரு பிழைகள் ஒன்று காலை துவான்னு சொல்லி ஒரு ஐம்பது துவா கொடுத்துருப்பாங்க அல்லது முப்பது துவா கொடுத்துருப்பாங்க. அதை பார்த்துட்டு என்ன முடிவு எடுத்துடுறாங்கன்னா, இந்த முப்பது நமக்கு பாடமாக்கலன்னு போயிடுறாங்க. முப்பது பாடமாக்க வேணாம், ஒரே ஒரு துவா, அது இந்த துவா. இந்த துவாவை இப்போ நான் இந்த ஸ்பீச்செல்லாம் முடிந்த பின்னால் அப்படியே எழுதி தமிழில் மொழிபெயர்த்து உச்சரித்து ஒரு ஆடியோ கிளிப்புன்னு போட்டுடுறேன். அது எல்லா மக்களுக்கும் போயிடுச்சுன்னு சொன்னால் அவர்கள் மனநமிட ஆரம்பித்தால் அல்லது டெய்லி அதை கேட்க ஆரம்பித்தாலே பாடமாகிரும். டெய்லி அதை கேட்க ஆரம்பித்தால் நமக்கு பாடமாகிரும். இது மனநமிடுவது மறுமைக்கு எங்களுக்கு நன்மை அல்லாஹு தாலா கூலி தருவான் என்பது ஒரு அம்சம். இந்த உலக வாழ்க்கையை கூட நம்ம சிறந்த முறையில் கொண்டு செல்வதற்கான ஒரு உற்சாகத்தை இது என்ன செய்கிறது எங்களுக்கு தரும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு துஆவை சொல்லி கற்றுத் தருகிறார்கள் என்றால் அது வஹி, இறைவன் புறம் இருந்து வந்தது. நபி இறைவன் ஒரு செய்தியை எங்களுக்கு தருகிறான், அந்த வார்த்தைகளிலேயே ஒரு பரக்கத்து இருக்கும், அதுக்கென ஒரு தாக்கம் என்ன செய்யும் இருக்கும். அதை இறைவன் கபூல் செய்வதிலே ஒரு தனியான ஒரு ஸ்டேட்டஸ், அதுக்கு ஒரு அந்தஸ்து என்ன செய்யும் இருக்கும் என்பதை நாம் என்ன செய்ய வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். எனவே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்